இல்லண்ணே, பெரியம்மாட்ட தான் என்கிட்ட பேசிட்டு இருந்தேன். பெரியம்மா மூலியமா பெரியம்மா பேசிட்டு இருந்தாங்க.
அதான் பேசினேன்.
ஆ.
ஒரே அழுகுது, பயப்படுது. ஒழுங்கா இப்போ இங்கே இருந்து இப்போ நான் எவ்வளோ காசு போட்டு விட்டுட்டு இருக்கேன் தெரியுமா?
ம்.
இப்போ 2000 ரூபா தீபாவளிக்கு இப்போ தான் 2000 ரூபா கொடுத்து விட்டு இங்கேயே பேசாமல் இருந்தேன்.
தெரியும் தெரியும். ஆ. ம்.
தீம்புக்குன்னு போய் 2 நாள் நான் கீழே விழுந்துட்டேன்.
ம்.
இதெல்லாம் கீழே விழுகிறதுக்கு எதுக்கு இங்கேருந்து அங்கே போகணும்?
யாரு பேச்சையும் கேட்க மாட்டேன். இந்த சுப்பிரமணியா சரி சாமா சாமான்னுச்சு, அவன் செத்துட்டான், அந்த ஆளு செத்துட்டான். செத்தாதான் நான் நல்லா இருப்பேன்ட்டு இப்ப சுப்பிரமணியன் சரி என் மேல ஏறிட்டாரு என் மேல ஏறிட்டாருன்னு அங்க தனியா இருந்து என்ன பண்ண போகுது? அந்த ஆளுக்குனாச்சும் நம்ம 4 பேர் தூக்கி போட்டோம். இதெல்லாம் அங்க தனியா ஏதாவது மண்டையை பிடிச்சோன்னா தூக்கி போறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அனாதையா தான் இது கிடக்கணும். ஃபோன் பண்ணி சொல்ற கூட யாரும் இருக்க மாட்டாங்க. யாரு பேச்சையுமே கேட்க மாட்டேன். நீங்க இவங்க இருந்துட்டு இங்க இருங்க, நாங்க பாத்துக்கிறோம் செய்யறோம்னா
இல்லை, அவர் இருக்க வரைக்கும் எப்போ சாவான் எப்போ சாவான்னுச்சு பாவம்.
அததான் சொல்றேன் நானு.
அவர் செத்ததுக்கு அப்புறமா அவரை குறை சொன்னா அவர் என்னதான் பண்ண முடியும்?
அந்த ஆளு இருக்கிற வரையும்.
அந்த ஆள் அவர் தான்.
நீ கோயில் உன் உடம்புல பூந்துட்டானா எப்படி கோயிலுக்கு போய் விளக்கு போடுற? என் உடம்புல ஏறிட்டாரு ஏறிட்டாரு, மென்டல் பைத்தியம் ஆயிடுச்சு, சைக்கோ ஆயிடுச்சு. எது பேசினாலும் கோவம் வருது. நான் தான் சொன்னேன், அவன் வீட்டுல போய் இரு, அவன் புள்ள மாசமா இருக்கு, 2வது மாசமா இருக்கு, அவன் குடுக்கறத இது பண்ணி இருந்துட்டு சண்டை வளர்க்காம போய் அங்கனாச்சும் அவன் கூட இருந்தா நான் யாருக்கும் அடிமை.
நீங்கள் அழைக்கும் நபர் பதில் அளிக்கவில்லை. தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும். The person you are calling is not answering. Please try later.
என்ன ஆஸ்பத்திரி கூட்டு போனாலும் போகிறது இல்லைண்ணா.
आप जिस व्यक्ति को कॉल कर रहे हैं वह उत्तर।
அதான் அதான்.
என்ன பண்ணுறதுன்னா அந்த ஜோசியம் அவன் இந்த பொய் சொல்லி ஏமாத்துவான்ல, உண்மையாக சில பேர் பண்ணுறாங்க, அது எனக்கு தெரியும்.
ம் ம். அதான் அதான்.
5000 இடத்துல 30,000 கேட்டு வாங்குறது. அங்கே அப்புறம் பண்ணி ஒரு மாதத்தில் அவன் பண்ணி சரியில்லை, இன்னொரு இடத்துக்கு போகணும் பணம் கொடு, அங்கே போய் 5000 இங்கே 5000 செலவு பண்ணிட்டு எல்லா காசும் போச்சு, இன்னும் நல்லா பார்க்கணுன்ட்டு இப்படி அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கிறதுண்ணா.
ம். அதான் அதான். அதெல்லாம் தேவையில்லாத வேல.
ஆ இதான் நம்ம சமாளிக்க நம்ம வருமானத்துக்கு நம்ம என்ன கோடீஸ்வரனா சொல்லுங்க.
ம்.
ஹலோ.
அது யார் பேச்சையும் கேட்க மாட்டேங்குது. என்ன பண்ண போகுதுன்னு தெரியல.
இல்லைப்பா, அவர் என்ன இறந்துட்டு நான் எனக்கெல்லாம் ஒரு நாள் கூட கனவுல வரல. என்ன ஒன்று, சுடுகாடு அங்கே போயிருக்க கூடாது.
அதான் எனக்குமே வரல.
அதுதான் தம்பி கிம்பி பொம்பளைங்கெல்லாம் தூக்கிட்டு போயிருக்கூடாது. நீங்கள் கூட வந்துருக்கூடாது. ஆஸ்பத்திரியோட எல்லாரும் போயிருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா, நான் வந்துட்டு போறேன். ஆமா ஆமா.
எல்லாருமே ஆஸ்பத்திரியோட போயிருக்கணும். அது ஒன்று தான் சிக்கல் பண்ணி விட்டாச்சு.
ம்.
அறிவு இல்லாமல் அவசரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், அவசரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி இன்னும் பார்க்க முடியாது ஒரு முகத்தை அரை மணி நேரம்.
நம்ம போனதே தப்பு. சரி விடு, அப்ப நம்ம மட்டுமா போனோம்? அங்கதான் எல்லா பொம்பளை எல்லா இறந்ததுக்கும் எவ்வளவு பொம்பளை இறங்க வந்தாங்களே.
இல்லை, நான் தம்பியெல்லாம் தத்து கொடுத்த பையன் அவனையெல்லாம் கூட்டு வந்துட்டேன்.
அப்ப என்ன பண்றது? நடந்து.
யாரையுமே குழந்தைங்களெல்லாம் உள்ளே கூட்டு வந்துருக்கக்கூடாது.
ம். ஆமா ஆமா. நடக்கணும்னு இருந்து அது நடந்து முடிஞ்சிருச்சு. இனிமேல் என்ன நடக்குமோ அதை பண்ணிட்டு இதை அலையணும். இது யார்ட்டையுமே இருக்க மாட்டேங்குது, இங்கேயும் இருக்க மாட்டேங்குது, எதுக்கெடுத்தாலும் சண்டை போடுது, வம்பிழுத்து விடுது. நான் பேசியே 2.5 மாசம் ஆச்சு. என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. என்னையும் பார்க்கல, ஆப்ரேஷன் பண்ண என்னையும் பார்க்க மாட்டேன்னு வந்துருச்சு. அங்க வந்து மதுரையில இருந்துருக்கு. நீ யாரை தான் அது பார்க்க போதோ எனக்கு தெரியல. அந்த 2 மாசம் தான் காசு போடல. அதுக்கு முன்னாடி வரையும் போட்டு தான் இருந்தேன். 10,000 5,000 10,000 5,000 20,000 எவ்வளவு காசு தான் நானும் தர்றது. சம்பாதிக்கிற காசு ஃபுல்லா அதுகிட்ட கொடுத்துட்டு நான் உட்காந்துட்டேன்.
இப்போ 10,000 ரூபாய்க்கு நான் தோடு வாங்கி கொடுத்தேன், அதையும் கொண்டு போய் அடகு வச்சிருச்சு போல இருக்கு.
எவ்வளோ? ஆமா ஆமா சொன்னுச்சு. அது எத்தனை நாளா 50 தோடு வாங்கி கொடுத்துருப்பேன் சைஸு. ஒரு தோடு கூட இல்லை இப்ப.
நான் காசு போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். சரி, என்ன பண்ணுன்னு தெரில. இப்போ என்ன
தங்கமணி சொன்னா தங்கமணி சுகர் இருக்கு நான் போலேங்குது. தங்கமணி என்னால பஸ்ல போக முடியாதுங்குது. நாளைக்கு பிரியா சகுந்தலா எல்லாம் 12 மணிக்கு கிளம்புதுங்களாம் ட்ரெயின்ல. அதுங்களோட சேர்ந்து வரலாம்ல. பத்மா பெரியமாலாம் கிளம்புதுங்களாம். இது அங்க போய் சொல்லிட்டு ஜங்ஷன்ல இருந்து எல்லாம் சேர்ந்து வரலாம்.
யாரு?
பிரியா சகுந்தலா பத்மா பெரியமா எல்லாம் 12 மணிக்கு ட்ரெயின் மதுரையில இருந்து கிளம்புதுங்களாம்.
ம். நான் இப்போ ஊட்டியில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். இப்போ தான் ஊட்டிலேருந்து கீழே இறங்குறேன் வண்டியில்.
ம்.
இப்போ கார் எடுத்துகிட்டு போனால் கூட எனக்கு 3000 ரூபா செலவாகும்.
இது
அப்புறம் திரும்ப தங்கமணியை கூட்டு போயிட்டு திரும்ப கூட்டு வரணும்.
ஆமா. ம்
என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவர் பாவம், அவர் கடைசி வரைக்கும் எதுவுமே சொல்லலை. மதியம் பேசினார், ஒன்றும் சரியில்லைப்பா, உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன், மாத்திரை போட்டேன் சரியாயிடுச்சுனாரு.
ம் ம்
நைட்டுக்கு 1500 ரூபா போட்டு விடுப்பானாரு.
ம்
அதுக்கப்புறம் அவ்வளோதான், அதோட போகணும்.
ம். அது கூட போட்டு விட முடியல.
ஆமாம்,
அவரு எந்த கஷ்டமும் கொடுக்காம போயிட்டாரு சேர்ந்து.
யாருக்கும் ஒரு தொந்தரவும் கொடுக்கல. நல்ல நேரத்தில் இறந்து அடப்பலாமே இதாகிட்டாரு. அவர் ஆனால் தொல்லை பண்ண மாட்டார். எப்படி தொல்லை பண்ணுவார்? உயிர்
வேற ஒட்டை இருக்கான்னு தெரியலப்பா.
ஆ
நீ கஷ்டப்படுற இல்ல காசு அப்பா என்கிட்ட கேட்கவே கூச்சப்படுவாரு. ஒட்டை இருக்கான்னு தெரியலப்பா, இருந்தா போட்டு விடுப்பான்னு ரொம்ப கூச்சப்பட்டுட்டு தான் என்கிட்ட கேட்பாரு.
ம்.
இதுக்கு நம்ம லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டு உட்காந்துருக்கோம். இது என்னமோ ஆடிக்கிட்டு அலையுது. அவர் யாருக்குமே எந்த ஒரு இது செய்யாம அப்படியே போயிட்டாரு. போய் அமைதியா சேர்ந்துட்டாரு. இது என்ன பண்ண காத்திருக்குன்னே தெரியல எனக்கு. யாருக்குமே அடங்க மாட்டேங்குது.
இப்போ இது என்ன பண்ண போகுதுன்னா, ஜோசியம் செலவுக்கு இழுத்து விட போகுது. அங்கே எனக்கு இருக்குது இங்கே இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு ஜோசியம் இது இங்கே இந்த அதான் இந்த இது மந்திரம் மாந்திரியம் இருக்குல்ல, மந்திர மாந்திரியம் இருக்குல்ல, அதில் போய் சரி பண்ண சொல்லுது.
புரியல. விட்டு விட்டு கேக்குது நீ பேசு. ஆ அதான் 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 அதான்.
அங்கே போய் அவன்கிட்ட நம்ம காசு கொடுத்துட்டு இருக்க முடியுமா? அவங்களுக்கு எவ்வளோ காசு கொடுத்தாலும் பத்தாது.
ம் ம் ம்
காசு யார்கிட்ட இருக்கு அவ்வளோ கொடுக்க? இவன் தண்ணி தெளிச்சு விட்ட மாதிரி இவன் இது அவ்வளோதான். இவன் ஒரு இதாக போய்க்கான் கார்த்தி. தண்ணி தெளிச்சாச்சு அவ்வளோதான்.
ம்
அது இன்னும் ஒத்த பைசாக்கு ஆகாது அது.
ம்.
கார்த்தி தான் தண்ணியை போட்டு தினமும் தள்ளாடி தள்ளாடி ரோட்டில் கீழே விழுக.
ஆமா ஆமா ஆமா. அவன் இருக்கட்டும்.
சரி இரு, நான் கீழே இறங்கிட்டு கூப்பிட்றேன்.
டோரை கொஞ்சம் பின்னாடி வச்சு உட்கார சொல்லுங்கண்ணா.
ம் டோர்
டோரா பின்னாடி பேஸ்கெட் பாக்ஸ் நினைக்கிறேன். சரி, டோரில் சாஞ்சு உட்காந்துருக்கானா?
சாத்தியா டோர் இல்லை சார், சோபா சேர்ல கார் சீட்டு சாஞ்சி வந்துருக்கேன்.
டோரில் லைட்டாக சாஞ்சு உட்கார சொல்லுங்க.
லைட் में डोर में. हाँ हाँ ठीक है, ஓகே.
சரி.
ஏன் சரியா என்ன எதுக்கு?
ம் டோர்லையா?
ஆ எதுக்கு சார் சாஞ்சி போட சொன்னீங்க?
பிரேக் போடும்போது டோர் பின்னாடி வந்துட்டு போய் அடிக்குது சின்ன சைடில்.
ஆஹா, எந்த ரோடு சொன்னீங்க?
ஆ எந்த
எந்த ரோடு சொன்னீங்க? இதுன்னு சொல்கிறீங்க, ரோடு சொல்கிறீங்க.
இந்த டோர் இல்லைண்ணா, இந்த ஒரு டோர் வச்சிருக்கான்ல கடை இன்டீரியர் கப்போ பிளைவுட் டோர்.
அப்புறம்